புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெளிநாட்டில் யார் வந்தாலும் அந்த தில்லான மோகனாம்பாள் தான் போட்டு காமிப்பார். கேஆர் விஜயா கல்யாணம் பண்ணுறதுக்கே அவர் அதான் சொல்லியிருப்பார், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் வந்தாலும் அவளோட நான் போயிடுவேன். காலையில் கல்யாணம் திருப்பதியில். அப்போ பத்மினிக்கும் சிவாஜிக்கும் ஒரு கல்யாண சீன் வைக்கிறாங்க. அதில் இவங்க லவ் பண்ணுற சீன்லாம் இருக்கும். அது வந்து அப்படியே நடிச்சிருப்பாங்க ரெண்டு பேரும். எம்ஜிஆர் கிட்ட கூட மாறி மாறி நடிச்சிருக்காங்க. ஆனால் சிவாஜிக்கு பொண்டாட்டியாக தான். திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நாட்டிய பேரொளி தலை சிறந்த கதாநாயகி padmini அவளை பற்றி தான் பேச போகிறேன். அவ்வளோ அற்புதமான ஒரு கலைஞர். எக்கச்சக்கமான படங்களில் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அதாவது எல்லா மொழியிலுமே நடித்தவங்க. இந்தியில் நடித்து பெரிய பரபரப்பே ஏற்படுத்தினவங்க padmini. தமிழில் அதிக படங்கள் நடித்தவங்க. முன்னணி கலைஞர்கள் அத்தனை பேரோடும் ஜோடி சேர்ந்து நடித்தவங்க. முக்கியம் வாய்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த கதைகளில் கதாநாயகி நடித்தவங்க இவங்க. பேசப்பட்ட ஒரு நடிகை, அதுலேயும் ரசிகர்களை அதிகம் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகை, அது பெண்களை ரொம்ப அதிகம் கவர்ந்த ஒரு கதாநாயகின்னா அது padmini கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நடிகை அவங்க. அவங்க வந்து க உதயசங்கர்ன்ற ஒரு கன்னடத்தில் கல்பனான்னு ஒன்று ஒரு ஹிந்தியில் ஒரு ஒரு படம் எடுத்தார், ஒரு நாட்டியத்தை பற்றி. அதில் தான் அந்த அம்மா அறிமுகமாச்சு. அதுக்கப்புறம் கன்னிகான்னு ஒரு படத்தில் நடித்து நடிகையாக இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் தான் என்எஸ்கே அவர்கள் இயக்கத்தில் மணமகள்னு ஒரு படம், அந்த படத்தில் தான் அந்த அம்மா ஹீரோயின். அதில் வந்து நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்தார். அதிலிருந்து வரிசையாக பணம்னு ஒரு படம் நடித்தாங்க. நடிகர் திலகத்தோட அதிகம் அவங்க நடித்து நடிகர் திலகத்தோடு தான் நிறைய படங்கள், சாதாரண படங்கள், ஒவ்வொரு படமும் அற்புதமான படங்கள். அப்படி ஒரு கதாபாத்திரங்கள் அவங்க நடித்த. அதாவது வியட்நாம் வீடுலாம் மறக்கவே முடியாது. அவங்க நடித்த படத்தை தில்லான மோகனாம்பாள் மறக்கவே முடியாது. அவ்வளோ அற்புதமான படங்கள். ஒரு நாட்டிய நங்கையாக தான் அது நடிச்சிருப்பாங்க, மோகனாங்கி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில். வியட்நாம் வீட்டில் அது சிவாஜியோட, அதாவது யூத்தும் நடிச்சிருப்பாங்க, வயசானதுக்கப்புறம் அந்த கேரக்டர் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க சிவாஜியோட. ரெண்டு பேரும் சேலஞ்சிங் நடிச்சிருப்பாங்க, சாதாரண விஷயம் இல்லை. அதேமாதிரி தேனும் பாலும் அவர் ஒய்ஃபாக நடிச்சிருப்பாங்க. பேசும் தெய்வம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் டைரக்ஷனில் பேசும் தெய்வம்ன்ற படத்தில் சிவாஜியோட ஜோடி நடிச்சிருப்பாங்க.
இப்படி ஒவ்வொரு படமும் அவங்க நடித்த அத்தனை கதாபாத்திரமும் அவ்வளோ சிறப்பானது. நாட்டிய பேரொளி பத்மினிங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெளிநாட்டில் யார் வந்தாலும் அந்த தில்லானா மோகனாம்பாள் தான் போட்டு காமிப்பார். அந்த நாட்டியமும் அந்த நாதஸ்வரமும் நம்ம நாட்டோட கலைகள் அது, அதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வருவார். அதே மாதிரி padmini அவங்களுடைய நாட்டியம் வந்து அவ்வளோ ஒரிஜினலாக இருக்கும். அதே மாதிரி வஞ்சிக்கோட்டை வாலிபன் அந்த படத்தில் வைஜெயந்தி மாலாவோட ஜோடி சேர்ந்து இவங்க போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. டேரக்டர் ஸ்ரீதர் டைரக்ஷனில் மீண்டும் சொர்க்கம்னு ஒரு படம் அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில், அந்த கேரக்டர் அப்படி. இப்படி ஒவ்வொரு படத்துலையுமே அவங்க அதே மாதிரி சினிமாவில் நடிச்சுக்கிட்டு எம்ஜிஆர் ஜோடி, ஜெமினி ஜோடி, சிவாஜி ஜோடி நிறைய படங்கள் நடிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஒருத்தர் ராமச்சந்திரன் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வெளியே போகும்போது சினிமா வேணான்னு ஒதுக்கிட்டாங்க, அமெரிக்கா போயிட்டாங்க. அமெரிக்காவுக்கு போ போனதுக்கப்புறம் ஒரு கேரக்டர் கேஎஸ் கோபாலகிருஷ்ணன் ரெடி பண்ணிவிட்டு இந்த கதாபாத்திரம் நடிக்கிறதுக்கு நடிக்க வேணும்னு தேடி அலைகிறார். அப்படி தேடி அலையும் போது யார் அப்படின்னா padmini தான் நடிக்க முடியும் அந்த கதாபாத்திரத்துலன்ட்டு அமெரிக்காவுக்கே நேராக போய் அவங்க ஹஸ்பண்ட்கிட்டலாம் பேசி, இப்படி ஒரு கதை, இந்த கதையில் வேறு யாரும் நடிக்க முடியாது, தயவு செஞ்சு அவங்கள நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டு அவர் ஓகே போய் நடிச்சுட்டு வாங்க, ஒரு படம் நடிங்க அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பி வச்சார். அவங்க வந்து தான் சித்தின்னு ஒரு படம் நடித்தாங்க, எம் ஆர் ராதாவுக்கு ஜோடியா. வித்தியாசமான ஒரு கதை. ஜெமினியை தான் முதல்ல அவங்க லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணி அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிருப்பாங்க. ஆனால் குடும்ப சூழ்நிலை ஒரு பெரிய குடும்பம், குடும்பத்தோட தலைவி, அந்த குடும்பத்தில் தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், தம்பியை படிக்க வைக்கணும், இப்படி பல சிக்கல் இருந்ததால் பணம் தேவைப்படுது. இப்போ ஜெமினியை கல்யாணம் பண்ணால் பணத்துக்கு என்ன வழி இருக்குது? காதல் நிறைவேறும், ஆனால் இந்த இந்த கவலைகள் நிறைவேறுமா? கவலைகள்லாம் தீருமா? இல்லையே. அதனால் பெரிய பணக்காரன் வசதியான எம்ஆர் ராதா கல்யாணம் பண்ணாக்கா அவர் அவர் மூலம் பணம் கிடைக்கும், அவர் இந்த பிரச்சனை தீர்ப்பாருன்னு அவரை அவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இதுதான் அவங்க கதாபாத்திரம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரோட அவங்க போராடுறது, அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கும் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கும் அவங்க போராடுறது தான் கதை. அவ்வளோ மெச்சூர்டாக அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. அப்படி ஒரு கதாபாத்திரம் அவங்களுக்கு கொடுத்தாங்க அந்த படத்தில். அதே மாதிரி இருமலர்கள்னு ஒரு படம், அதில் கேஆர் விஜயாவும் பத்மினியும் சேர்ந்து இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தா முதல்ல சிவாஜியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுற அளவுக்கு வருவாங்க. சூழ்நிலை கடைசியில் வெளியூருக்கு திடீர்னு அவங்க ஃபேமிலியில் ஏதோ பாதிப்பு பண்ணுறதுக்காக போயிருப்பாங்க. போயிட்டு வர்றதுக்குள்ளே நிர்பந்தத்தால் சிவாஜி கேஆர் விஜயா கல்யாணம் பண்ணிக்குவார். கேஆர் விஜயா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க திரும்பி சிவாஜியை தேடி வரும்போது வேறு ஒருத்தரோட இருப்பாங்க. ஒரு குழந்தை அவங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தோன்னே நம்ம தப்பு பண்ணிட்டோம் பார்த்தா அவ அவங்களே வந்து தன் பிள்ளைக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்க சொல்லி கேஆர் விஜயா தெரியாமல் கூட்டின்னு வந்துடுவாங்க. டியூஷன் சொல்லிக் கொடுக்க வரும்போது தான் சிவாஜி மறுபடியும் பார்க்குறாரு. என்னை ஏமாற்றிட்டுன்ற மாதிரி கோவப்படுவார். ஏமாத்தலை, இது மாதிரி சூழ்நிலை, எங்கள் அண்ணன் ஃபேமிலி அவன் ஆக்சிடென்ட் செத்து போய்ட்டு அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நாங்கள் இருந்துட்டேன், அதனால தான் நான் இங்கே வர முடியலன்னு அந்த அம்மா டீட்டெயிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் உன்னோட தான் வாழ்வேன்னு இவருக்கு புடிவாதம் பண்ணுவார். கேஆர் விஜயா கல்யாணம் பண்ணுறதுக்கே அவர் அதான் சொல்லியிருப்பார், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் வந்தாலும் அவளோட நான் போயிடுவேன், அதுக்கு சம்பவம் தான் கல்யாணம் பண்ணிக்கோன்ற மாதிரி தான் பேசியிருப்பார். இதுதான் இருமலர் படத்தோட கதை. அவர் அப்படி சொன்ன உடனே அவள் வேறு வழியில் ஒத்துக்குவா. ஏன்னா இல்லைன்னா பெரியவர் நாகையா கல்யாணம் பண்ணி நான் செத்துருவேன்னுவார். அவருக்காகவே சரி பரவாயில்லன்னு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா padmini வந்தவொடனே இப்போ பத்மினியோட போகணுன்னு அவர் புடிவாதம் பிடிப்பார். padmini கிட்ட போய் இந்த அம்மா அந்த விஷயத்தெல்லாம் சொல்லும். சொன்ன உடனே அவங்க எல்லாம் கேட்டுட்டு ஏன்னா முட்டாள் தானோ, அதை காதலிச்சு உண்மை, அவர் நான் இன்ன வரைக்கும் அவர் நினச்சிங்கிறேன், அவரும் என்ன நினச்சி அது வேற. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் இப்படி நடக்கிறது தப்பு, நான் அவரை புரிய வைக்கிறேன் நீ போங்கன்னுவாங்க. புரிய வைக்கிறதுக்கு அவங்க செய்யக்கூடிய வேலை இருக்குல்ல, ஒரு மெச்சூர்ட் நடிகையால் தான் அவரை புரிய வைக்க முடியும், அவர் திருத்த முடியும். அந்த கேரக்டரை அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. திருமகள்னு ஒரு படம், அதுலேயும் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. உங்களுடைய கதாபாத்திரங்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரங்கள் அத்தனையுமே ஒவ்வொன்றுமே அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அவங்க நடிகர் திலகத்தோடு இணைஞ்சு நடித்த படங்க உண்மையிலேயே அவர் ஒரு கணவராகவே நினச்சி தான் நடிச்சிருப்பாங்க. ஒரு ஹஸ்பண்டு, ஒரு லவ்வர்னு ஒரு கதாபாத்திரம் கொடுத்துட்டிங்கன்னா அவருக்கு அந்த கேரக்டருக்கு உண்மையாகவே இருந்துருவாங்க. ஏன்னா அவரை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஒரு படத்தில் சிவாஜி சாருக்கும் கமலாம்மாவுக்கும் திருப்பதியில் கல்யாணம். அவர் திருப்பதி ஈவினிங் போக போகிறாரு. இப்போ காலையில் கல்யாணம் திருப்பதியில். அப்போ பத்மினிக்கும் சிவாஜிக்கும் ஒரு கல்யாண சீன் வைக்கிறாங்க இங்கே ஒரு படத்தில். அந்த கல்யாண காட்சியை எடுத்துகிட்டு இருக்கும்போது சிவாஜி தாலி கட்டுறாரு. அவங்களுக்கு தாலி கட்டி தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கிற மாதிரி சீனு. உண்மையாக தாலி கட்டி முடிக்கிறாரு. முடிச்சுட்டு அவர் நைட்டோ நைட்டு கிளம்பி திருப்பதிக்கு போயிட்டார் கமலாம்மாவோட. அவங்க திருப்பதிக்கு போனதுக்கப்புறம் அங்கே போய் தான் அவர் கமலாம்மா கழுத்தில் தாலி கட்டி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறார். ஆனால் அதில் ஒரு விஷயம், ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, ஆச்சரியமான செய்தியும் கூட என்னன்னா, இப்போ சிவாஜி இந்த படத்துக்கு கட்டின கட்டின தாலியே அவங்க அவுக்க மாட்டேன்றாங்க. இல்லை அந்த தாலி அப்படியே இருக்கட்டும், நான் அவுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. அம்மா பார்த்த உடனே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடி பைத்தியமா உனக்கு, உங்கள் கழுத்தில் தாலி இருக்குது, அது படத்துக்காக கட்டணும் தானே, அப்போ நான் தாலியை அவுத்து விட்டுருந்தேன், அது இல்லை முடியாது, அது இருக்கட்டும் அப்படின்னா. என்ன அவங்களுக்கு என்ன பைத்தியமா, அது படம் தான் முடிஞ்சு போச்சு இல்லை, அந்த காட்சி தான் எடுத்துட்டாங்கல்ல, இனிமேல் எதுக்கு உங்கள் கழுத்தில் தாலி? இல்லை இல்லை அவர் கட்டினது, அவர் கட்டின தாலினா அவருக்கு திருப்பதியில் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க ஒய்ஃபு வேற, நீ எதுக்கு அந்த தாலியை சுமந்துட்டு இருக்க, தப்பு, நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. ரொம்ப நாள் அவங்க ஒய்ஃப் போராடினாங்க, எல்லாருமே பேசி பார்த்தாங்க, எடுக்க மாட்டாங்க. அவர் அவர் மேலே அவ்வளோ காதலாக இருந்தவங்க. கடைசி காலம் வரைக்கும் அவங்க சென்னைக்கு எப்போ வந்தாலும் சிவாஜி வீட்டுக்கு போய் அவர் ஒரு வாட்டி பார்க்காம போக மாட்டாங்க. இது பத்திரிகைகள்ல அன்றைக்கி செய்தியாகவே வந்தது. அவர் மேலே அவ்வளோ உயிர். பேசும் தெய்வம் படம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கணவன் மனைவி ஆகிறாங்க, குழந்தை பெற்றுக்கணுன்றது ஒரு கதை பெற்றுக்கிறாங்க, அதுக்கப்புறம் குழந்தைக்கு பிரச்சனை என்ன ஆச்சுன்றது கதை. ஆனால் அதில் இவங்க லவ் பண்ணுற சீன்லாம் இருக்கும், அது வந்து அப்படியே நடிச்சிருப்பாங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி தில்லான மோகன்பால் படம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அதாவது நாதஸ்வர வித்வான் நாட்டிய பேரொழி, அதான் நடன நர்த்தகி. அந்த கேரக்டர் மோகனாங்கி அந்த கேரக்டரை நிஜமாவே பண்ணியிருப்பாங்க. நிஜமாவே அவங்களுடைய பார்வை ரெண்டு பேருக்குமே அப்படிதான் இருக்கும் காதல். அது சிவாஜி அவங்கள பார்க்குறதா இருக்கட்டும், padmini இவரை பார்க்குறதா இருக்கட்டும், அப்படி அவங்களுக்குள்ள ஒரு ஒரு காதல் தனக்குள்ளே இருந்த அந்த காதலை வந்து அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் உண்மையிலேயே பார்வையில் வெளிப்படுத்திருப்பாங்க. படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும் அவங்க உண்மையிலேயே லவ் பண்ணுற மாதிரியே இருக்கும். அந்த அந்த அவங்க நடிக்க நடித்த படம் தெரியும். அவங்க ஜோடியா நடி வீட்னா வீட்னா அப்படின்ற படத்தில் புருஷன் பொண்டாட்டி அப்படியே வாழ்ந்து காமிச்சிருப்பாங்க. ஏன்னா padmini க்கு சிவாஜினா உயிர். அப்போ சிவாஜிக்கு அவங்க அவங்கள ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருமே திரையுலகத்தில் அப்படி தான் இருந்தாங்கன்றது தான் செய்திகள் சொல்லப்பட்டது, பேசப்பட்டது அனைவராலையும். அதனால் வந்து அவங்களுக்கு அவங்க அவர் ஜோடி சேர்ந்து நடித்த அத்தனை படமே அவ்வளோ பாராட்ட padmini க்கு வாங்கி கொடுத்தது. அதேமாதிரி சிவாஜியுமே அவ்வளோ அந்யோன்யமாக அந்த அம்மாவோட இணைஞ்சு நடிப்பார். ரொம்ப அவங்களுக்குள்ள அந்த காதல் இருந்ததால் அவங்க நடித்த படங்கள் அத்தனையுமே சூப்பர் ஹிட்டு, அவ்வளோ பாராட்டு பெற்ற படங்களாக இருந்தது. தேனும் பாலில் மனைவி சரோஜாதேவி காதலி, அதாவது கடைசியில் டபுள், அதாவது ரெண்டு மனைவியோட வாழறவர் தான் அவர் சிவாஜி. மனைவிக்கு தெரியாமல் இன்னொருத்தையும் மனைவி ஆக்கிடுவார். இப்போ இதில் மனைவிக்கு தெரியக்கூடாதுன்னு துடிப்பார். ஆனால் அந்த அம்மா தான் இருக்கும்போது இன்னொருத்தனை வந்து இவன் காதலிச்சானா அப்படின்னு துடிக்கிற துடிப்பு இருக்குல்ல, அது உண்மையிலேயே அவங்களுடைய முகபாவனை, அவங்களுடைய நடிப்பு, அவங்களுடைய செயல்பாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நிஜமாக அந்த ஒரு கணவன் தனக்கு துரோகம் பண்ணிட்டான் துடிக்கிற ஒரு மனைவி எப்படி துடிப்பாலோ அப்படி துடிச்சிருப்பாங்க படத்தில். ஏன்னா அவங்களுக்குள்ளே இருந்தது உண்மையான ஒரு காதல். அப்படி அவங்க இண்டஸ்ட்ரியில் அன்றைக்கி பேசப்பட்டது, அது உண்மைதான் அது. அதனால் வந்து அப்படிப்பட்ட அந்த ஒரு அந்யோன்யமான காதலாக இருந்த அவங்களுடைய அவங்க இணைஞ்சு நடித்த அத்தனை படங்களும் super hit super hit super ஹிட்டுன்னு வெற்றி பெற்றது. அத்தனை வரவேற்புக்குரிய ஒரு படமாக இருந்தது. அவ்வளோ அழகான ஒரு நடிகை. எம்ஜிஆர் கூட அவங்க வந்து விக்ரமாதித்தன், பல அது மதுரை வீரன், வெள்ளையம்மாவை நடிச்சிருப்பாங்க. பானுமதி ஒரு ஜோடி, padmini ஒரு ஜோடி, இவங்க இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க எல்லாருமே. அதாவது வந்து எம்ஜிஆருக்கு விக்ரமாதித்தன் நடிச்சது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, அரசியலுக்கு மட்டும் தங்கச்சியார் நடிச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் கிட்ட கூட மாறி மாறி நடிச்சிருக்காங்க. ஆனால் சிவாஜிக்கு பொண்டாட்டியாக தான் காளியா மட்டும்தான் நடித்தாங்க, மாறி நடிச்சதே இல்லை. அதேமாதிரி ஜெமினி கூடலாம் நடிச்சிருக்காங்க, பல படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் சிவாஜியோட இணைஞ்சு நடித்த மாதிரி எந்த படத்துலையும் அவங்க நடிக்கலை. அப்படி ஒரு ஐக்கியமாக ஒரு அந்யோன்யமாக நடித்த அத்தனை படங்களும் சூப்பர் ஹிட்டு, பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றது நாட்டியப்புலி padmini. அவங்க கடைசியாக தமிழ்நாட்டுக்கு வரும்போது எங்கள் கலைஞருக்கு உங்க ஒரு விழா எடுத்தாங்க. அது மியூசிக் அகாடமியில் நடந்தது, இதில் நேரு ஸ்டேடியத்தில் நடந்தது. அந்த விழாவில் கலந்துக்கிட்டு அவங்க திரும்பி போக போனதுக்கு அப்புறம் தான் இறந்துட்டாங்கன்னு செய்தியே வந்தது. அப்போ அது மாதிரி தமிழ் சினிமா மேலேயும் இந்த மக்கள் மேலேயும் நடிகர் திலகத்து மேலேயும் அவ்வளோ பாசமும் அன்பு வச்சுருந்தாங்க அவங்க. கடைசி வரைக்கும் அந்த சினிமா மேலே தான் நேசிப்பு இருந்தது அவங்களுக்கு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு கலைஞர், ஒரு உண்மையான ஒரு நாட்டிய பேரொழின்னா அவங்களுக்கு தான் அது பொருந்தும்.
அதாவது லத் லலிதா, padmini, ராகினின்னு மூணு பேர் அவங்க அக்கா தங்கச்சிங்க. அவங்க அவ்வளோ பிரபலமானவங்க. நாட்டிய இதில் ஒரிஜினல் நடனம் தெரிஞ்சவங்க அவங்க. அவங்க பல படங்கள் ஏவிஎம்மோட வேதல உலகெல்லாம் நடனம் தான் ஆடியிருப்பாங்க. பல படங்கள் டான்ஸ் தான் பல படங்கள் ஆடியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஹீரோயினியாக மாறுறாங்க. மணமகளில் தான் ஹீரோயினியாக மாறுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினியாக மாறி அதுக்கப்புறம் நடிக்க ஆரம்பிச்சு சிவாஜியோட நடிச்சது, ஜெமினியோட நடிச்சது, எம்ஜிஆரோட நடிச்சது, ஜெய்சங்கரோட கூட நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிவகுமார் கூட நடிச்சிருக்காங்க. இப்படி பல கலைஞர்களோட நடிச்சிருக்காங்க. இவங்க கூட சில படங்கள்ல அம்மனா கூட நடிச்சிருக்காங்க. மாரியம்மன் நடிச்சிருக்காங்க, கருமாரியம்மனா இவங்களும் நடிச்சிருக்காங்க. இதை எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அன்னை வேளாங்கண்ணியில் ரொம்ப அழகான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. இப்படி பல படங்கள் உண்மையிலேயே மக்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க இவங்க நடித்த படங்கள்லாம். அந்த அளவுக்கு பெரிய வரவேற்பும் மதிப்பும் மரியாதையும் அவங்களுக்கு ரசிகர்கள் வழங்கினாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு கலைஞர் நாட்டிய பேரொளி padmini அவர்கள். மக்களால் ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு கலைஞர் padmini அவர்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு பெண் கலைஞர் பற்றி செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.